அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிறது ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நிகழக்கூடிய சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சியின் காரணமாக மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே கிரக பெயர்ச்சிகளினுடைய அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா நான் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் வந்து பலாபலன்கள் வந்து கணிக்கப்படுதுங்க. அதாவது சுபக்கிரகமாக விளங்கக்கூடிய சுக்கிர பகவான் அப்படிங்கிறவரை வந்து ஆரோக்கியம், செல்வம், செழிப்பு, ஆடம்பரம், செல்வாக்கு, அதிர்ஷ்டம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு காரணியாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் அசுரகுல குருவாகவும் விளங்கக்கூடிய சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் அவருடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிர பகவான் வந்து உச்ச நிலையில் இருக்காரு அப்படின்னா அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகம், அதிர்ஷ்டம் நிறைந்து காணப்படும், செல்வ வளம் மிக்கவராக திகழ்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா நிகழக்கூடிய இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது. அதிலும் சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் தரலாம். ஒரு சில ராசிக்காரர்களுக்கு துரதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிரன் பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது. மீன ராசியில் பெயர்ச்சி ஆகிற சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி மீன ராசி அன்பர்களுக்கு சாதகமான நிலையை உருவாக்க போகிறதா, சாதகமற்ற நிலைகளை உருவாக்க போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சுபகாரிய நிகழ்வுகள் உங்களுடைய வாழ்க்கையில் நிகழ்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தடைப்பட்ட திருமண காரியங்கள் இல்லை தடைப்பட்ட சில சுபகாரியங்கள் இருக்குது அப்படின்னா அது அனைத்துமே உங்களுக்கு வந்து இந்த காலத்தில் தடை இல்லாமல் தாமதம் இல்லாமல் அரங்கி உருவாகும், இப்போ சுபமான பேச்சுவார்த்தையோடு முடிவு பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் கூட பொருளாதார ரீதியாக சிறப்பான பலன்களை நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். எதிர்பாராத வகைகளில் இருந்து எதிர்பார்த்த வகைகளில் இருந்து உங்களுக்கு திடீர் வரவு இருக்கும். அதே மாதிரி கணிசமாக உங்களுடைய சேமிப்பும் உயர ஆரம்பிக்கலாம். ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா நாலாபுரத்தில் இருந்தும் உங்களுக்கு பண வருவாய் வந்து திக்கமுக்காட வைக்கவும் செய்யலாம். அதே மாதிரி தி புதியதாக பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வருமான ஆதாரங்கள் உருவாவதற்கான வாய்ப்பும் வந்து இந்த நேரத்தில் சற்று கூடுதலாகவே இருக்கப்படுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரம் பல வகைகளில் சாதகமான நிலைகளை உருவாக்கினாலும் சில விஷயங்களில் ஏற்ற தாழ்வுகளையும் உருவாக்கும். அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் நிதானித்து சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஆதரவாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்க்கும்போது பயணங்களில் இருந்து வந்த தடங்கல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடுங்க. அதே மாதிரி ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உடல் ஆரோக்கியத்தில் வந்து பாதிப்பை ஏற்படுத்துவார். அதனால் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதிக கவனம் தேவைங்க. எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல வந்து சிறிது க தடைகள் வந்து ஏற்பட தான் செய்யும். அதே மாதிரி வழக்குகள் சம்பந்தமான விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப அவசியங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வேகம் இருக்க பெறும். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல இருந்த தடை தாமதங்கள் விலக பெறும். போட்டிகளை சமாளிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு உண்டாகுங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமை ஏற்படும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. சக ஊழியர்கள் மேலே அதிகாரிகளிடமிருந்து வந்த மனக்கசப்பும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி மற்றொரு புறம் குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிம்மதி அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய கருத்துக்கு மதிப்பும் அதிகரிக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மன லேசங்கள் மறைந்து ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகளிடம் பாசம் அதிகரிக்கும். பெற்றோர்கள் உறவினர்களினுடைய அரவணைப்பு அதிகமாகலாம். பெண்களுக்கு பயணங்களில் எதிர்பாராத தடங்கல்கள் உண்டாகும். அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ளுங்க. நீங்க யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களையும் தரும். அதே மாதிரி கலைத்துறையினருக்கு புதிய ஆர்டர்கள் விஷயமாக வெளியூர் செல்லவும் நேரிடலாம். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுலையும் நீங்க வேகம் காட்டுவீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திட நினைக்கிறவங்க அதற்கான ஆலோசனைகளில் ஈடுபடுறது நல்லது. அரசியல் துறையினருக்கு வேலையாக முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டியும் இருக்கும். கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயற்சி பண்ணுவீங்க. வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்யறதையும் அடுத்தவர் பற்றி பேசுறதையும் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. அது ரொம்ப நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கிறதுல தடை ஏற்படலாம். அதனால கவனமாக படிப்பது அவசியங்க. சிலர் தொழில் நிமித்தமாக வெளியூர் அப்படி இல்லைன்னா நீண்ட தூரம் பயணம் மேற்கொள்ள வேண்டிய நிலையும் உருவாகும். கலைஞர்கள் சீரான நிலையில இருப்பாங்க. அதிக சிரத்தை எடுத்தீங்க அப்படின்னா புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறலாம். ஆனால் பணப்புழக்கம் கடந்த காலங்களை விட இந்த காலத்துல சற்று குறைவாகவே இருக்கும். உங்களுடைய பராக்கிரமம் வெளிப்படக்கூடிய நா காலமாக இருக்க பெறுகிறதுங்க. அதே மாதிரி செயலில் வேகமும் பிறக்கலாம். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் நிறைவேறும். அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்கள், நிர்வாக துறைகளை சேர்ந்தவங்க, மருத்துவர்கள், ரசாயன துறைகளில் இருக்கிறவங்க, விஞ்ஞானிகள் ஆகியோர் தங்களுடைய துறைகளில் வளர்ச்சி காண்பாங்க. அதே போல் நிலம், வீடு, மனை வாங்கக்கூடிய யோகம் வந்து உங்களுக்கு இருக்கலாம். ஒரு சிலருக்கு சொத்துக்கள் சேர்க்கையோ அல்லது அவற்றால் ஆதாயமோ கிடைக்கப்பெறுவாங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலம் சுபமாக இருக்கும். இல்லை மற்றவர்களுடைய வாழ்க்கை விஷயத்தில் நான் தலையிடுவேன், அதில் போய் நான் கருத்துகள் சொல்லுவேன், இந்த மாதிரி பண்ணுங்க அந்த மாதிரி பண்ணுங்கன்னு ஐடியா கொடுக்கறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்கள் இந்த காலத்தில் பண்ணாதீங்க. அது உங்களுக்கே விபரீதத்தை ஏற்படுத்திடும். உங்ககிட்ட கேட்குற வரைக்கும் ஆலோசனைகள் எல்லா ஐடியாஸையும் கேட்டுட்டு உங்களுக்கே அகெயின்ஸ்டாக அவங்க வந்து வேலையை பார்க்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு இந்த மாதிரியான சூழ்நிலையை அடிக்கடி உண்டு பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். கூட இருப்பவர்களையே எதிரியாக்கும், கூட இருக்கிறவங்களையே உங்களுக்கு வந்து பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடிய வகையில் வந்து சூழ்நிலையை அமைச்சு தரும். இந்த மாதிரியான சூழ்நிலை காலகட்டத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பொறுமை அவசியம், எச்சரிக்கை அவசியம். யார்கிட்ட என்ன பேசணும், என்ன பகிர்ந்துக்கிறோம் அப்படிங்கிறதுலையும் நீங்கள் குறிப்பாக கவனத்தை செலுத்த வேண்டியது அதி உத்தமமான விஷயங்க. எல்லார்கிட்டேயும் நான் எல்லா விஷயத்தையும் பகிர்ந்துப்பேன், நான் ஒரு வெள்ளை புத்தகம், நான் திறந்த புத்தகம் அப்படின்ற மாதிரி நீங்கள் இந்த காலத்தில் நடந்து கொண்டீங்க அப்படின்னா அதற்கான விளைவுகளையும் நீங்கள் தான் சந்தித்தாகணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் யார்கிட்ட என்ன பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம், எ எந்தெந்த விஷயத்தை பகிர்ந்துக்கிறோம் அப்படிங்கிறதுலையும் உஷாராக இருங்க. அது இந்த சனி பெயர்ச்சி வரைக்கும் மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். அடுத்த வருடம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறக்க போகிறது. அதில் வந்து மார்ச் மாதத்தில் சனி பெயர்ச்சி வந்து நடைபெறுகிறது. இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு வந்து ஒரு அமோகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் வரைக்குமே நீங்கள் வந்து கஷ்டமோ துன்பங்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஆனால் கடந்த காலத்தை காட்டிலும் இந்த மூன்று மாதங்கள், இந்த நான்கு மாதங்கள் பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு வந்து பிரச்சனைகளை நீங்கள் எளிதில் சமாளிக்கக்கூடிய வகையில் அதற்குண்டான திறமை உங்களுக்கு வளர்ந்துடும் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு திறமை இருக்குது, நம்ம எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம சமாளிச்சிடுமோ அப்படிங்கிற அசட்டு தைரியமோ உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணலாம். அதனால் உஷாராக இருங்க, உஷாராக இருங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தேவையில்லாத பிரச்சனைக்கு நீங்கள் ஆளாக வேண்டி வரும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி மற்றொரு புறம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அப்படி அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எல்லா விஷயத்திலும் ஓடி ஓடி உழைப்பீங்க. எல்லா விஷயத்துலையுமே வந்து நீங்கள் ஒரு சின்சியராக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆனால் ஆரோக்கிய விஷயத்தில் கோட்டை விடுவீங்க. ஆரோக்கிய விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆரோக்கியத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய ஆரோக்கியமும் எந்த அளவுக்கு முக்கியமோ குடும்பத்தாரினுடைய ஆரோக்கியமும் அந்த அளவுக்கு முக்கியம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத மருத்துவ ஒரு மருத்துவ செலவு மற்றொரு புறம் எழுந்து நிற்கும். அதனால் மருத்துவ செலவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த காலம் நல்லபடியாகவே போகும். அதே மாதிரி நிதானமாக இருக்கணும், பொறுமையாக வந்து கையாளணும், சிந்தித்து செயல்படணும். எல்லா விஷயத்துலையுமே யோசிக்க ஆரம்பிங்க. இந்நேரத்துக்கு நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. அதுதான் ரொம்ப அதுதான் உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் உங்களுக்கு கொடுத்த பாடத்தின் முதல் பகுதி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா விஷயத்துலையும் கடந்த காலத்தில் யோசிக்காமல் சிந்திக்காமல் செயல்பட்டு நிறைய பிரச்சனையில சிக்கியிருப்பீங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு அணுவையும் நீங்கள் யோசித்தது செயல்பட ஆரம்பிச்சிருப்பீங்க. அதே மாதிரி பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து பெரும்பாலும் தவிர்க்க உதவும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த டிசம்பர் மாதத்தினுடைய கடைசி இருபத்தைந்து நாட்கள் ஒரு கலவையான நிலையை ஏற்படுத்தினாலும் பிரச்சனைகள் வருவதை வந்து தவிர்க்க முடியாத ஒன்று. ஆனால் நீங்கள் அதை பொறுமையாக அணுகும்போது அந்த பிரச்சனையை பெருசாக்காம பார்த்து கொள்ளலாம், எளிமையாக தீர்க்கவும் முடியும்.